வணக்கம். இது Captain ஸ்டெப்ஸ் நலவாரிய சேவை மையம் யூடியூப் சேனல், தென்காசி மாவட்டம். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் அதிக அளவில் ஷேர் செய்து அவர்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் கிடைக்க உதவி புரியுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது Captain ஸ்டெப்ஸ் நலவாரியம் யூடியூப் சேனலில் நாம் தமிழக அரசாங்கத்தின் அமைப்பு சாரா மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியம் சம்பந்தமான நிகழ்வுகளை பார்த்து வருகிறோம். இன்று மிக முக்கியமான சந்தோஷமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். கடந்த பத்து நாட்களில் வெவ்வேறு ஊர்களைச் சேர்ந்த அறுபது வயது பூர்த்தியடைந்த முதியவர்களுக்கு அவர்கள் வீட்டுக்கே சென்று முதியோர் ஓய்வூதியம் விண்ணப்பித்து கொடுத்துள்ளோம். அந்த லிஸ்ட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கடந்த பத்து நாளில் மட்டும் முப்பது பேருக்கு அவங்க வீட்டுக்கே போய் நாங்கள் முதியோர் ஓய்வூதியம் விண்ணப்பித்து கொடுத்துள்ளோம். அந்த உறுப்பினர்கள் பின்வருமாறு: காளிமுத்து காசி தர்மம், சண்முகவேல் ரவி தென்காசி, நாகம்மாள் கடையநல்லூர், முருகன் செல்லப்பிள்ளையார்குளம், முத்துமாணிக்கம் பாப்பான்குளம், சங்கரபாண்டி ஆண்டிப்பட்டி, சிவசுப்பிரமணியன் கடையநல்லூர், பட்டுமணி இலத்தூர், சுதா தென்காசி, லட்சுமணன் பாப்பாக்குடி, பழனிசாமி குறும்பலாபேரி, சண்முகம் முக்கூடல், சுடலைமுத்து கடையநல்லூர், ராதா கடையநல்லூர், கண்ணம்மாள் பண்பொழி, சுப்புலட்சுமி கடையநல்லூர், தாயம்மாள் கடையநல்லூர், குருசாமி கடையநல்லூர், முருகையா கடையநல்லூர், ஆறுமுகம் கடையநல்லூர், முருகன் வடமலைப்பட்டி, செண்டு செல்லப்பிள்ளையார்குளம், ராமையா குணராமநல்லூர், ராமாத்தாள் செங்கோட்டை, முருகன் கடையநல்லூர், கனியம்மாள் கடையநல்லூர், முத்தம்மாள் புளியங்குடி, கல்யாணி பண்பொழி, மயிலம்மாள் செங்கோட்டை மற்றும் செல்லத்துரை மலையன்குளம். இந்த முப்பது உறுப்பினர்களுக்கும் இந்த மாதமே முதியோர் ஓய்வூதியத்துக்கான ஆணை, அதாவது பென்ஷன் ஆர்டர் காப்பி வந்துடும். ஆக அவர்களுக்கு இந்த முப்பது பேர்களுக்கும் அடுத்த மாதம் முதல் மாதம் ஆயிரத்தி இரநூறு அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கே கவர்மெண்ட் அனுப்பி வைக்கும். இனிமேல் அவர்களுடைய கடைசி காலம், வாழும் காலம் வரையில் மாதம் மாதம் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் முதியோர் ஓய்வூதியமாக அவர்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். இவர்கள் முன்பே நலவாரிய அட்டை நலவாரியத்தில் உறுப்பினராக சேர்ந்து நலவாரிய அட்டை வாங்கி வைத்துள்ளார்கள். அவர்களுக்கு அறுபது வயது பூர்த்தி அடைந்ததும் முதியோர் ஓய்வூதியம் மாதம் மாதம் அவர்கள் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும். உங்களுக்கும் அறுபது வயதிற்கு மேல் முதியோர் ஓய்வூதியம் வர வேண்டும் என்றால் நீங்கள் இப்பொழுதே நலவாரிய அட்டையை வைத்திருக்க வேண்டும். எனவே தொழிலாளர் நல வாரியத்தில் உறுப்பினராகி நமது Captain ஸ்டெப்ஸ் நலவாரிய சேவை மையம் மூலம் நலவாரியத்தில் உறுப்பினராகி முதியோர் ஓய்வூதியத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அறுபது வயதில் முதியோர் ஓய்வூதியம் கிடைக்கும். அதற்கு முன்பாக உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைகள் படித்து கொண்டிருந்தால் கல்வி உதவித்தொகை, திருமண வயதில் குழந்தைகள் இருந்தால் திருமண உதவித்தொகை போன்றவைகள் கிடைக்கும். எனவே காலம் தாழ்த்தாமல் பத்தொம்பது வயது முதல் ஐம்பத்தொம்போது வயது வரை உள்ளவர்கள் நலவாரியத்தில் உறுப்பினராக சேரலாம். காலம் தாழ்த்தாமல் பத்தொம்போது வயதாக இருந்தாலும் ஐம்பத்தி எட்டு வயதாக இருந்தாலும் உடனடியாக நமது Captain ஸ்டெப்ஸ் நலவாரிய சேவை மையத்தை தொடர்பு கொண்டு நலவாரிய அட்டை பெற்று அனைத்து வித நலத்திட்ட உதவிகள் அனைத்தையும் அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் எங்கேயும் அலையாமல் உங்கள் வீட்டிலேயே நலவாரிய அட்டை பெற வேண்டுமென்றால் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். Captain ஸ்டெப்ஸ் நலவாரிய சேவை மையம். நமது ஃபோன் நம்பர், முகவரி மேலே கொடுக்கப்பட்டுள்ளது. அச்சன்புதூர் பஸ் ஸ்டாண்ட் அருகில், மிக அருகில். தொலைபேசி எண் தொண்ணூற்றி மூன்று அறுபத்தி மூன்று இருபத்தி எட்டு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தஞ்சி. இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்களும் நலவாரிய அட்டை பெற்று தமிழக அரசின் அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் பெற வேண்டும். மேலும் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் போன்றவர்களை உறுப்பினராக இணைப்பதன் மூலம் நீங்கள் வருமானமும் பெறலாம். தினமும் குறைந்தது இருநூறு முதல் அதிகபட்சம் எவ்வளவு வேண்டுமானாலும் உங்கள் திறமைக்கு ஏற்ப வருமானம் பெறலாம். மேலும் விவரங்களுக்கு நமது Captain ஸ்டெப்ஸ் நலவாரிய சேவை மையத்தை நேரில் அணுகவும். நன்மைகள் தரும் நலவாரியம் Captain ஸ்டெப்ஸ், வாழ்வாதாரத்திற்கான முதன்மை படிகள். உடனே தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.